உழைப்ப நிறைய கொடுத்து இனி அவங்களுக்கான ஒரு இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி சார், ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க அப்படின்னு யூஸ்வலாக எல்லா டேரக்டர் சொல்கிற ஒரு விஷயம் தான். But this is something so special. இந்த படத்தில் நாங்கள் ட்ரெய்லர் பார்த்த பிறகு நிறைய விஷயம் எங்கள் மண்ணுக்குள்ள ஓடிட்டே இருக்கா, இந்த ஒரு விஷயம் இருக்குது, கண்டிப்பாக இதுக்காக நீங்கள் தைரியமாக வந்து நவம்பர் செவன் உங்கள் காசு வேஸ்டே ஆகாதுங்க அப்படின்றதுக்கு என்ன?
ரொமான்ஸ் இருக்கு. இங்க எவ்வளவு பேர் லவ் பண்றீங்க? இங்க எவ்வளவு பேர் லவ் ஃபெயிலியர்ல சுத்துறீங்க? உங்க எல்லாருக்கும் இந்த படம் பயங்கரமா பிடிக்கும். இதுக்கு மேல எக்ஸ்ட்ராவா கிஷன் இதை கேரி ஓவர் பண்ணி இன்னும் எக்ஸ்ட்ராவா சொல்லுவார் இதை பத்தி. ஸோ உங்க எல்லாருக்குமே ஒரு out and out romance entertainer film வருது. ஸோ அதுக்காக போய் பாருங்க.
நான் சந்தியா அப்போ தானே என்ன கேட்டாங்க, எதுவும் கேள்விகள் கேட்டுறாதீங்க. நான் கேள்விகள் எதுவுமே கேட்கல. But how did you feel to be part of this project அப்படின்றது தனித்தனியாக நீங்கள் சொல்லிடலாம்.
Hello. Um, it's so nice to be here. So, எனக்கு இந்த ப்ராஜெக்ட் ஏன் இவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னா, the team is a group of people that I've known ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷமாக தெரிஞ்ச group of people, and the energy was so lovely. செட்டே ரொம்ப அப்படியே கலகலன்னு இருக்கும், and it's so nice to work with like-minded people. So, and the story is something everyone will enjoy. So, எனக்கு எல்லா ரீசனும் இருந்தது ஏன் இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு. So I can't really point out one, but I'm very grateful that I was a small part of this project, and yeah, I just hope it does really well. எல்லாரும் கண்டிப்பாக தியேட்டரில் போய் நவம்பர் செவன் பாருங்க. Over to Sandhya.
Thank you.
Hello, வணக்கம். ஆஹ் என் பேர் சந்தியா. இது என்னோட முதல் படம். So that's why it's very special to me, I think. And நான் மட்டும் இல்லை, I think the entire crew, the technician, produ production team எல்லாருமே they've put their heart and soul and they love this film and the way they've worked together, and it's come out, you can see that in the film as well. So எல்லாருக்குமாக, and I think even the audience, they'll really like this film. So கண்டிப்பாக நவம்பர் செவன்த் வந்துருவீங்களா?
Thank you, thank you so much to both of you. Thank you, thank you. Okay, so அடுத்தது நான் யாரை கூப்பிட போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I think director அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு படத்துல முக்கியமாக அந்த ஹீரோயினும் அது சும்மா ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அவர் இருக்கா ஹர்ஷத்? ஓ, thanks டா. அதுக்கு அதுதான் ஹர்ஷத் வேணும். இப்போ அதுக்கான கேள்விகளை நான் கண்டிப்பாக கேட்பேன் சார். பட் அதுக்கு முன்னாடி I think how do you feel, because எப்பவுமே ஒரு படம் வரும்போது it's like own baby. So அது நவம்பர் செவன்த் அப்படி தேட்டரில் கொடுக்க போகிற அந்த எஃபெக்ட் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது?
எல்லாருக்கும் ஒரு பெரிய hi hi thank you so much. இவ்வளோ பேர் இந்த ஒரு சின்ன படத்துக்காக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. First of all நீங்கள் கொடுக்குற இந்த கைத்தட்டல் தான் எங்களை அதை தேட்டருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த படம் ஒரு கன்ஃபார்மாக வின் ஆகிடும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது. ஆரோமலே வந்துட்டு ஒரு ரொமான்டிக் என்டர்டெய்னர், எல்லாருக்குமே ஜனரஞ்சகமாக மக்களுக்கு பிடிக்கும். இந்த படம் கன்ஃபார்மாக எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆப்வியஸாக இதில் கிஷன், முதல் நீ முடியும் எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க? முதல் நீ முடியும் நீக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஃபிளெஜ் ஒரு ரொமான்ஸ் ஃபிலிம்ல நடிச்சிருக்காரு ஹர்ஷத். குட்டி டிராகன் எவ்வளோ பேர்? டிராகன் எவ்வளோ பேர்? ஸோ குட்டி டிராகன்ல ஒன்று பண்ணியிருந்தார்ல, அதோட ஒரு த்ரீ டைம்ஸ் இந்த படத்துல பண்ணியிருக்காரு அவரு. டெஃபினட்டா நீங்க படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கம்ப்ளீட்டா என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. எப்ப பார்த்தாலுமே ரெண்டு பேருமே மக்களை என்டர்டெயின் பண்ணணும், அது ஒண்ணுதான், மக்களை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா பண்ணியிருக்காங்க. அது இல்லாம ஹீரோயின் சிவாத்மிகா, எல்லாருமே இந்த படத்துல இந்த படத்துல ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பாங்க இந்த படம் முடியும் போது. So Shivathmika best of luck, எங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க படம் முடிஞ்சோடனே. அண்ட் நம்ரிதா ஒரு காலேஜ் பொண்ணா பயங்கரமா ஒன்று பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஸ்கூல்ல சந்தியா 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 ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க ஸ்மிருதின்னு. ஸோ ரொம்ப உங்களை டைம் எடுத்துக்க விரும்பல, ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் தான். இந்த படம் வந்துட்டு நாங்கள் ரொம்ப சின்ன படம், மக்களுக்கு போய் சேரணும், மக்களுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் ஓவர் ஒன்று தேவைப்பட்டுச்சு இந்த படத்துல. ஒரு வாய்ஸ் ஓவர், சரி யாரு யார்கிட்ட போகலாம் யார்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். யோசிச்சுட்டு இருக்கும்போது எஸ்டிஆர்கிட்ட போய் கேட்கலாம், எஸ்டிஆர்கிட்ட போய் கேட்கலாம், அவரு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவர் என்னன்றது கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். சரி படம் பார்த்தோன்னே படம் பார்த்துட்டு சும்மா பார்க்கல, பார்த்துட்டேன் ஆனால் நான் பண்ணல அப்படின்லாம் சொல்லுவாருன்னு நினைச்சேன். பட் வித்தின் ஒரு ஒன் டே அந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி, டே படம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்குடா, நான் இந்த வாய்ஸ் ஓவர் பண்றேன்டா அப்படின்னு சொல்லி இந்த படத்துல ஒரு வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்காரு எஸ்டிஆர். அண்ட் இந்த இந்த மேடையில அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். ஏன்னா ஒரு கமர்ஷியலாகவும் நாங்கள் எதுவுமே பே பண்ணல அவருக்கு. ஒரு ஒரு யங் டீம், ஒரு ஹர்ஷத் கிஷன் சாரங் டைரக்ட் பண்ணியிருக்கான். அந்த படத்துக்கு நான் கான்ட்ரிபியூட் பண்றேன்டா, எனக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு பண்ணியிருக்காரு. So S T R sir, love you sir, love you, thank you so much. And also என்னோட க்ரூ, ஒரு டூ மினிட்ஸ் என் க்ரூவை பத்தி நான் பேசினோன்னு பார்க்குறேன்.
அது இல்லாம படத்துல obviously V T V Ganesh sir, Siva, obviously V T V Ganesh sir, Santhana Bharathi sir, Thulasi ma'am, Rajarani Pandian sir எல்லாருமே நடிச்சிருக்காங்க. என்னோட க்ரூ பிரவீன் ஆண்டனி அப்படின்றவர் தான் எடிட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல எனக்கு ஒரு அளவுக்கு எனக்கு ஒரு பேர் வருதுன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் பிரவீன் ஆண்டனி. ஏன்னா என் கூட எனக்கு பக்கபலமா ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் இப்போ நான் இந்த ஸ்டேஜில் நின்றுட்டு இருக்கேன், ஆனால் அவர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பிரவீன் ஆண்டனிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் அங்கே போய் இன்னும் வேகமா வேலை பார்ப்பாரு. உங்களுடைய கத்து பத்துல கேக்குதா? Thank you. And படத்தோட டிஓபி கௌதம், கௌதம் இருக்காரா? கௌதம் வா, ஏய் ஸ்டேஜ் வாடா. காலேஜ் முடிச்சிருந்தாரு, முடிச்சதோட கையோட கூட்டு வந்துட்டோம் இந்த படத்தோட டிஓபியா. இதுதான் இந்த இந்த பையனோட டெபியூ ஃபிலிம். ஸோ இவருக்காக ஒரு வாட்டி கை தட்டுறீங்களா please? Thank you. And also Sidhu Kumar music director வந்துட்டு சித்துன்னு பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ராடினரியான சாங்ஸ். நீங்க எவ்வளவு பேர் உருகி உருகி கேட்டிருக்கீங்க? உருகி உருகியோட ஒரு டூ த்ரீ டைம்ஸ் இந்த இந்த படத்துல பயங்கரமா சாங்ஸ், மியூசிக், பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே பண்ணியிருக்காரு. அது இல்லாம நவதேவி ஸ்டைலிங் சூப்பரா பண்ணியிருக்காங்க. மணி ஆர்ட்ல, மணி வாமணி, ஒரு சின்ன பட்ஜெட் படம்னு தெரியாத அளவுக்கு இவரோட ஆர்ட் டிசைன், ப்ரொடக்ஷன் டிசைன் இந்த படத்துல இருந்திருக்கு. Thank you so much Mani. And அது இல்லாம திலீபன், திலீபன் என்னோட dubbing studio engineer, Koothan and Suren அவங்க தான் சவுண்ட் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமா ஒரு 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 சில பேர் இருக்காங்க, நான் அவங்கள கூப்பிடுறேன். ராம், அனிருத், யஷ்வந்த், அஸ்வின். இந்த படத்துல இருந்து எல்லாருக்குமே ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்கு. எனக்கு ஒரு அடுத்த படம் கிடைக்கும், கிஷன், ஹர்ஷத் அவங்க அடுத்த லீக்கு போவாங்க, எல்லாருக்குமே ஒரு அடுத்தடுத்த ஸ்டெப்ல ஒன்று நடக்கும். ஆனா இவங்க மூணு பேரு என்னோட டைரக்ஷன் டீம் அண்ட் ப்ரொடக்ஷன் டீமை கூடவே நின்று எனக்கு ஸ்டார்ட்ல இருந்து எண்ட் வரைக்கும் இவங்க பார்த்துருக்காங்க. எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இல்லாம ஜஸ்ட் நாங்க இந்த ஒரு படம் ஃபுல்லா கான்ட்ரிபியூட் பண்றோம்னு. உங்களால முடிஞ்ச அளவுக்கு இவங்களுக்கு எவ்வளவு சத்தம் கொடுக்க முடியுமோ அந்த சத்தம் கொடுங்க.
Come on, come on, நான் ட்ரெயின் பண்ணிருக்கேன். One more time, let's make some noise for all the technician teams over there, please. Thank you.
Thank you so much. And இப்போ மெயினா லாஸ்டா இன்னும் obviously Kaushik writer, Shivana poster designer, Balaji colourist எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. இதுல இன்னொரு மிக முக்கியமா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க இந்த படத்தோட producers, Vinod sir and Aditi. Aditi please.
எங்களுக்கு இந்த படத்துல எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ, இது ஒரு சின்ன படம்னு பார்க்காம இது ஒரு படம், இதை நான் போய் ரீச் பண்ணுவேன், இதுக்காக நான் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போவேன். இந்த ஈவெண்ட் இங்க நடக்கிறதுக்குமே ஒரு மெயின் ரீசன் இவங்க தான். இவங்க இல்லைன்னா இந்த ஈவெண்ட் கண்டிப்பா இங்க நடந்திருக்காது. நான் சப்போர்ட் பண்றேன், என்ன பண்ணலாம், வேற என்ன ப்ரமோஷன் பண்ணலாம், என்ன பண்ணலாம். படத்துக்கும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் இந்த படம் ஷூட் போச்சு. அந்த ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல இவங்க சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் இவ்வளவு தூரம் போயிருக்காது. So thank you so much Aditi, and also producer Vinod sir, அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஆப்வியஸாக காசு போட்டிருக்காரு, ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி. ஸோ எல்லாருமே thank you. November seventh மறந்துடாம இந்த படத்தை தியேட்டரை வந்து பாருங்க. நான் அடிச்சு சொல்றேன், இந்த படத்தை நீங்க ரெக்ரெட் பண்ண மாட்டீங்க, பயங்கரமா என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much.
Thank you, thank you so much. Please ma'am.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன படம் ஆரோமலே, ப்ளீஸ் சப்போர்ட் it. எக்ஸ்ட்ராடினரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி படத்தை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, தியேட்டரில் பாருங்க. Don't support piracy. Thank you.
Okay, அதாவது ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி பேசினாங்க, ப்ளீஸ் எல்லாருமே theatre show. So please one more time, thank you so much. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தலாம். Aaromaley in theatres November seven. Please do enjoy. Thank you so much. Thanks to all.
ஏன் அர்த்தம்? Press and media sir madam please camera off பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுங்க. இல்ல வைரலா கண்டென்ட் வேணும், ட்ரெண்டிங் நம்பர் ஒன் ஆகணும்னு கேட்டீங்கல்ல, ஹர்ஷதோட காஸ்டியூம் பார்த்துக்கோங்க. இவரு இவர் ஒரு நடிகரோட தீவிரமான ஃபேனு. இவர் ஒரு நடிகரோட தீவிரமான ஃபேனு. அவர் இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியில மேபி கூடிய சீக்கிரம். ஓகே, ட்ரெண்டிங் மேட்டர் ஓகேவா?
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவாத்மிகா. நான் ஆரோமலையில் அஞ்சலின்ற ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கேன். ஆஹ் இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஒரு கதை அவ்வளோ பிடிச்சி இந்த படம் பண்ணணுன்னு ஒரு ஒரு ஆசையோடு நான் வந்து பண்ண ஆக்ட் பண்ண ஒரு ஃபில்ம். எல்லாரும் கண்டிப்பாக நவம்பர் செவன் தியேட்டர்ஸ்க்கு போய் பாருங்கள். ரொம்ப ரிலேட்டபிளாக இருக்கும். ரொம்ப லைக் கிஷன் கரெக்டாக சொல்லுவார், உங்கள் லவ் லைஃப்க்கு ரொம்ப ரிலேட்டிவான ரிலேட்டபிளான ஒரு படம். குவிக்காக எங்கள் க்ரூக்கு காஸ்ட்டுக்கு ஒரு thanks சொல்லிடுறேன். சாரங், ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் என்னை என்னை பேர் பண்ணிக்கிட்டு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு, அஞ்சலியாக என்னை பெர்ஃபார்ம் பண்ண வச்சதுக்கு. Aditi ma'am, thank you so much. Day ஒன்லேருந்து you feel so supportive. I think நீங்கள் எப்போவுமே அனுப்புகிற மெசேஜஸ், ஃபோன் கால்ஸ், நீங்கள் கொடுக்குற support has really really made me feel like okay, இந்த படத்தோட நமக்கு நல்ல சான்சஸ் வரும், நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போவோன்னு அஹ், ஒரு சப்போர்ட் நீங்கள் கொடுத்தீங்க. Thank you. Vinod sir, ரொம்ப ரொம்ப நன்றி அஹ், இந்த படத்தை பிலீவ் பண்ணதுக்கு அண்ட் என்னை காஸ்ட் பண்ணதுக்கு. குவிக்லி Our entire cast and crew, thank you so much. To the boys who've always given me princess treatment, Ram, Ani, thank you. Again the same words. நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. Thank you. Gautham, நாளைக்கு யார் நான் நல்லா இருக்கேன்னு சொன்னாலும் அது உங்களுக்கு மட்டும்தான் கிரெடிட். இந்த படத்தை அவ்வளோ அழகாக எடுத்திருக்கீங்க. அண்ட் சின்ன பட்ஜெட் படமானாலும் உங்கள் விஷுவல்ஸ்னால அவ்வளோ நல்லா இருக்குது. I hope இந்த படத்தோட you reach great heights. Ashwin, Yashwanth, to the entire direction department, camera department, thank you boys. Nava, ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ நல்ல ஸ்டைல் பண்ணதுக்கு. சித்து சார், உங்கள் மியூசிக் எங்கள் படத்துக்கு ஒரு life. So thank you for doing such a fantastic job. Namrata, Sandhya, இவங்க ரெண்டு பேரும் நான் ப்ரொமோஷன்ஸில் தான் மீட் பண்ணேன். But you both are so sweet. I wish we had the chance to work together, but maybe next time. It's been a pleasure meeting you both. And now to the main boys. Kishan, உங்கள் dedication, I hope you get all the success you deserve. ஏன்னா இந்த படத்தில் ஒருத்தர் சாரனுக்கு ஈக்குவலாக உழைச்சிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காருன்னா அது கிஷன் தான். So you're an incredible talent, Kishan. I hope this film gives you all the success and all the light in the world that you deserve. And Harshad பற்றி நான் செப்பரேட்டாக சொல்ல தேவையே இல்லை. I think he's already getting all the love. ஆனால் நீங்கள் இன்னும் வேறு ஒரு இடத்துக்கு போகணும், அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இதை மீறி உங்கள் talent, it will take you somewhere else, not just as what we have seen you till date, but something bigger and something better. <laughs> Thank you, thank you boys. I just want to add this. இவ்வளோ சேஃபாக, இவ்வளோ சப்போர்ட்டடாக, எஸ், என்னோட ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸில் கூட I've had the opportunity to work with great teams, but என்னோட ஏஜ் குரூப்பில் எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லலாம். And you guys make me feel safe, supported and seen. Thank you so much. I love you guys. Please November seventh Aaromaley வந்து தியேட்டர்ஸில் பாருங்கள். It's a nice film. I hope you all will like it. Thank you.
Thank you, thank you so much.
Oh, sorry. Praveen sir, thank you. You you are changing the way this film is. <laughs> யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா சாரி, எனக்கு ஆல்ரெடி பக்கு பக்குன்னு இருக்குது, இவ்வளோதான்.
வேற யாரா இருக்கா மேம் லிஸ்ட்ல? சாரி, இல்லை இல்லை, அதாவது thank பண்ணுறது ரொம்ப அழகாக ஒவ்வொருத்தராக ரொம்ப அழகாக thank பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். Thank you so much and we also wish you all the best. Thank you, thank you so much. Okay, so அடுத்தது உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் காத்துட்டு இருக்க. ஒரு கைத்தட்டலோட பாய்ஸை கூப்பிட்டுலாம்.